பாம்பன் சுவாமிகள் திருவான்மியூர், அங்கே காலையில் என்னோட டூ வீலர் எடுத்துகிட்டு கிளம்பினேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து குமரகுரு தாசருடைய சீடர் சுப்பிரமணிய தாசருடைய ஜீவசமாதி அங்கே இருக்குது. இங்கே ஒரு சேவல், இந்த சேவல் எங்கே இருந்ததுன்னு தெரியல, திடீர்னு ஒரு சேவல் வருது வந்து அங்கே உள்ளுக்குள்ளே அந்த அவருடைய கர்ப்ப கிரகத்தை நோக்கி உள்ள அந்த ஜீவசமாதியை நோக்கி ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு படியாக ஏறி போய் அவர் வந்து தரிசிக்குது. அங்கே இருக்கவங்க எல்லாரும் பார்க்குறாங்க, என்னன்னு கேட்காங்க. அங்கே இருக்க அந்த அர்ச்சகர்கிட்ட கேட்குறாங்க, அது இது இங்கே இருக்குங்க, எப்போது வருங்க போங்கன்றாங்க. அதே நான் சுற்றும் போது வெளியே வந்து பார்க்குறேன், இது மாதிரி நிறைய சேவல் கோழியில் அங்கங்கே வந்து அதுக்கு தேவையான உணவை வெளியே மேய்ஞ்சிட்டு இருக்கே தவிர இந்த ஒரு சேவல் மட்டும் இந்த இடத்த விட்டு போகவே இல்லை. அது மிகப்பெரிய அதிசயமாக நான் பார்க்குறேன். இப்போ நம்மளுக்கு ஒரு காரியம் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயோ ஒரு பெரிய இடத்துல ஒரு ரெக்கமெண்டேஷன் வேணும்னாக்க அங்கே கீழே உள்ள பியூன்கிட்டயோ இல்லை அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் கிட்டேயோ யாராவது ஒருத்தர்கிட்ட ஐஸ் வச்சு காக்கா பிடிச்சி இல்லை லஞ்சமாவது கொடுத்து கொஞ்சம் ரெக்கமெண்ட் சொல்லுங்கள், ஐயா பார்க்கணும், ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க கேட்குறோம்ல. இது மாதிரிலாம் இல்லாமல் பாம்பன் சுவாமிகளை நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா, என்ன இங்கே வந்து பார்த்து உங்களுடைய அனுபவத்தை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிங்கன்னா, அங்கேருந்து ஒரு சின்ன ஒரு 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 விபூதி திருநீரோ இல்லை அங்கேருந்து எடுத்து வந்து அவங்க கொடுத்த அந்த பூவோ ஏதோ ஒன்று பிரசாதமோ ஏதோ ஒன்று உங்க தெரிஞ்சவங்க கிட்ட நண்பர்கள்கிட்ட யாரை பார்க்குறீங்களோ அவங்ககிட்ட சொல்லி ஒரு வார்த்தை, நான் போயிருந்தேங்க, எனக்கு இது மாதிரி நடந்தது, நீங்களும் போய் பாருங்கள், இங்கே தான் இருக்குது போங்களேன், வழி காமிச்சு விட்டீங்கன்னா, ரெஃபரன்ஸ் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்வில் அதிசயம் நடக்கும், நினைத்தது கைகூடும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரேயர் ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்கோம். அதில் பார்த்தா வந்து ஒரு வேல், அந்த வேலை வந்து பார்த்தோன்னா அது ஒரு டிராயிங்னு சொல்ல முடியாது, அது ஒரு சித்திரக்கலைன்னு சொல்லுவாங்க. சித்திரக்கலைன்னா அது ஒரு எழுத்து மாதிரி இருக்கும், அது ஒரு ஓவியம் மாதிரி இருக்கும். அந்த வேலை வந்து அந்த மாதிரி வந்து பாம்பன் சுவாமி டிசைன் பண்ணிருப்பார். அது பார்த்தோன்னா சஸ்திர கவி அப்படின்னு ஒரு மந்திரம், அந்த ரொம்ப பவர்ஃபுல்லான அந்த மந்திரம். அது வந்து வேலை இத்தனை இதுவாக பிரித்து அது உள்ள அந்த எழுத்துக்கள்லாம் வச்சு அந்த மந்திரங்கள்லாம் வந்து ஜபிச்சு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வேர்டு அது. ஸோ அது சஸ்திர கவி நீங்கள் யூடியூப்பில் போட்டாவே பாம்பன் சுவாமிகள் எழுதுன்னு அது வரும். இது மட்டும் இல்லாமல் பகை கடிதல், இது வந்து பாம்பன் சுவாமிகள் எழுதின பாடல் வரிகளில் ஒன்று. இது நீங்கள் உள்ள யூடியூப்பில் போய் போட்டு பார்த்தாலும் சரி, இல்லை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலும் சரி, அந்த வரிகள் இருக்குது. நீங்கள் அதை நீங்கள் படிச்சிங்கனாக்க எப்படியாப்பட்ட பகையாக இருந்தாலும் சரி, உறவுகளில் பகையாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் வெளியாட்களால் பகையாக இருந்தாலும் சரி, வெட்டி போட்டு நீ வெளியே வாடா மவனே, என் கையால் தான் உனக்கு சாவு, என்னைக்கா இருந்தாலும் உன்னுடைய இறக்கம் என்னால் தான்டா, நீ என்னால் தான் நீ இறங்க போகிற, நீ எங்கே நீ போயிட போகிற பார்ப்போம். எத்தனை பேர் சவால் விட்றாங்க. இது பயந்துக்கிட்டே எக்கச்சக்க பேர் பார்த்தோன்னா வந்து அடங்கி ஒடுங்கி என்னதான் பண்ணுவானோ செஞ்சிடுவானோ. நமக்குள்ளே எவ்வளோ திறமைகள் ஒளிஞ்சிருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து எவனாவது நம்ம மேலே இருக்கவன் கூட இருக்கிறவன் ஒருத்தன் வேலை செய்கிறவனா ஒருத்தன் அமுக்கிட்டே இருப்பான், இவன் ஏறவே வரக்கூடாது, ஏன்னா அவனோட ப்ரமோஷன் போயிடும், அவனுக்கான பேர் அங்கே வாங்கணும் அவன் பார்ப்பான், குறுக்கு வழியில் பேர் வாங்கணும்னு பார்ப்பான், உங்களுக்கு கீழே அமுக்கணும்னு பார்ப்பான். இதுவே பகையாக மாறும் நாளடைவில். கரெக்டு தானே? அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் அந்த அந்த நுனியில் வந்து தள்ளப்படும் போது இந்த மாதிரி பகை கடிதல்லாம் நீங்கள் தொடர்ந்து இப்போ காலை மாறின்னு சொல்லி அது ஒரு பீரியட் இருக்குது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை நீங்கள் படிக்க படிக்க எப்படியாப்பட்ட பகையும் விலகி ஓடிடும். அவங்க உனக்கு நட்பாக மாறுவாங்க. அந்த பகை அவங்களுக்கு உங்களுக்கு அவங்க நண்பனாக மாறிடுவான். சார் வாங்க சார், உட்காருங்க சார், ஏதோ அன்றைக்கி தான் ஆத்திரத்தை பேசிட்டேன், வந்து உட்காருங்க வாங்க, டீ சாப்பிடலாம் வாங்க, டீ சாப்பிடலாம் வாங்க. என்ன இந்த ரேஞ்சுக்கு இவ்வளோ நெருக்கமாகிடுவீங்க நீங்களும் அவங்களும். ஸோ இதெல்லாம் வந்து மிராக்கிள். எப்படி பகைக்கு பகை கடிதல் படிக்கணுமோ அதே மாதிரி பார்த்தோன்னா எந்த கஷ்டங்கள் வந்தாலும் வேல் மாறல் போய் பாருங்கள். நிறைய பேர் கேட்டிருப்பீங்க வேல் மாறல். அந்த வேல் மாறல் நீங்கள் கேட்க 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 எப்படியாப்பட்ட பகையாக இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட உறவு முறிவுகளாக இருந்தாலும் சரி, நிச்சயம் கைகூடும். இங்கே பார்த்தோன்னா பாம்பன் சுவாமிகளே எழுதின அந்த பகை கடிதல், இங்கே நீங்கள் அந்த அந்த அவருடைய பிரகாரத்தை சுற்றிட்டு வரும்போது பார்த்தோன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நிறைய புறாக்கள் உட்காந்துருக்கும். எக்கச்சக்க புறாக்கள், கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான புறாக்கள் உட்காந்துட்ருக்கும். ஸோ நீங்கள் அந்த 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 வைப்ரேஷனோடு நீங்கள் சுற்றிட்டு வெளியே அந்த பக்கம் மாடை சுற்றிட்டு வரும்போது பார்த்தா புறாக்கள் பார்த்தா மேலே பறக்க ஆரம்பிக்கும். அதை யாரும் விரட்டவும் மாட்டாங்க. அது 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 பாவ செயல் இல்லையா, அது உசுன்றதும் கழுதிக்கு போகிறது அதெல்லாம் யாரும் செய்யறது இல்லை. ஆனால் திடீர்னு பார்த்தா ஒரு கூட்ட புறாக்கள் அப்படியே பறந்து போகும். ஸோ வந்து உங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது, சமாதானம் செய்யப்பட்டது. சமாதான புறாக்களாக நம்ம இறைவன் அனுப்பிய ஒரு நல்ல விஷயமா அதை நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கணும். என்னதான் நம்ம அந்த பகை கடிதல் வேல்மாறல் இதெல்லாம் படித்தாலும் சரி, நம்ம மனசில் பாசிட்டிவான திங்கிங்கை முதல்ல நீங்கள் கொண்டு வரணும். நம்ம முதல்ல திருந்தணும். நமக்குள்ள அப்பப்போ அந்த பழி வாங்கும் படலம், பழி வாங்கும் எண்ணம் முதல்ல வந்து நின்றுதுன்னா நம்மளை தான் அந்த வேல்மாறலோ அந்த பகை கடிதலோ நம்மளை தான் முதல்ல மாற்றி விடும். எப்போ நீ மாறிட்டியோ அப்போவே அடுத்தவங்கள நீ மாற்ற ட்ரை பண்ணுவ. இதுதான் சொன்ன ரெஃபரல். இந்த ரெஃபரன்ஸ் சொன்ன பார்த்தீங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த பாம்பன் சுவாமிகள் நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா இந்த ரெஃபரன்ஸ். இப்போ நான் அந்த வீடியோ மூலமாக இப்படி ஒரு இடத்த நான் சொல்லியிருக்கேன், என்னோடய அனுபவம் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்னா இதை நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க, மற்றவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறீங்க, ஒருத்தர்கிட்ட சொல்கிறீங்க. ஸோ அதுவே மிகப்பெரிய உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களாக நினச்சிக்கோங்க. ஒரு முறை, ஒரே ஒரு முறை நீங்கள் திருவான்மியூர் வந்தீங்கன்னா பாம்பன் சுவாமிகளை வந்து பார்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடி அந்த இடத்துல அந்த ஜீவசமாதியில் உட்காந்து பாருங்கள். அந்த வைப்ரேஷன் நிச்சயமாக உங்களுக்கும் கிடைக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், அங்கே வந்து எனக்கு இந்த குறை இருக்குது, அந்த குறை இருக்குது, எனக்கு இந்த காரியத்தை சித்தி பண்ணி கொடு, இந்த வேண்டுதலுக்காக நான் வந்திருக்கேன், எதுவுமே சொல்ல தேவையில்லை. அங்கே வந்தீங்கன்னாவே அந்த சித்தர்களுக்கு, ஜீவசமாதியில் உள்ளவங்களுக்கு நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, எத்தனை ஆயிரம் பேர், எத்தனை லட்சம் பேர் வந்து போனாலும் எல்லாமே அவங்க மைண்ட் ரீடிங் க்ளீனாக தெரியும். உங்களுக்கு வந்து அடைய வேண்டியதை, செய்ய வேண்டியதை சித்துக்கள் மூலயமா, இன்னொருத்தர் மூலயமா, ரெஃபரல் மூலயமா நிச்சயமாக அதை பாசிபிள் ஆக்குவார். இதுக்கு நாம் எப்போவுமே பி பாசிட்டிவாக இருக்கணும்.
இங்கே வரதுக்கான லொகேஷன் மேப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க.
இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு Arunai Gyani என்று சர்ச் செய்து யூடியூப், ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பேஜில் இணைந்து கொள்ளுங்கள்.